Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா டேஸ்டியான கல்யாண வீட்டிலலாம் செய்வாங்கள்ல, அதே டேஸ்ட்டில் எப்படி கேசரி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. இந்த நெய்யெல்லாம் கரெக்டான இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா பர்ஃபெக்டான கேசரி உங்களுக்கு கிடைக்குங்க. நான் சொல்கிற அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்குங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பேனில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம கேசரி செய்கிறதுக்கு முன்னாடி இந்த முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்துக்கலாம். 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக முந்திரியை சேர்த்துக்கிறேங்க. முந்திரியை நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது கூடவே பாதாம் சேர்த்துக்கிறேங்க. பாதாம் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி முந்திரி மட்டும் கூட சேர்த்துக்கிட்டா நல்லா தான் இருக்கும். உங்கள்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ அது எல்லாமே சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக திராட்சையும் சேர்த்துக்கிறேங்க. நல்லா பலூன் மாதிரி உப்பி வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ இதே பேனில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த நெய்யில் நான் 1 கப்பு ரவை சேர்த்துக்கிறேங்க. நான் 1 கப்பு ரவை எடுத்திருக்கேன். இது வந்து எந்த மெஷரிங் கப்பெல்லாம் தேவையில்லை, நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 1 கப்பு ஜீனியும் எடுத்துக்கணும். அந்த அளவு நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். இந்த நெய்யில் நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சுங்க. இந்த அளவு நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பேனில் நான் 2 கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து இந்த கப்பில் தான் ரவை எடுத்திருக்கேன், அதனால் இதே கப்பில் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதுலேயே தண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி வந்து கொதிக்கட்டுங்க, நல்லா கொதி வரட்டும், அது வரைக்கும் இருக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க தண்ணி. இப்போ இந்த நேரத்தில் நம்ம வறுத்து வச்ச ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தேங்க. கொஞ்சம் நேரத்தில் கெட்டியாயிடும். இப்போ நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் கெட்டியாகாமல் அங்கங்கே கட்டி கட்டியாக ஆகாமல் இருக்கும். நல்லா ரவை வேகணுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ நல்லா வெந்திருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஜீனி சேர்த்துக்கிறேன். 1 கப்பு ஜீனி சேர்த்துக்கிறேங்க. நான் 1 கப்பு ரவை எடுத்திருக்கேன், அதே கப்பில் 1 கப்பு ஜீனி சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஜீனி சேர்த்துருக்கனால கொஞ்சம் தண்ணியாகும், அதுக்கப்புறம் மறுபடியும் கெட்டியாயிடுங்க. நல்லா ஜீனி கரைஞ்சி கொஞ்சம் தண்ணியாக வரும். நல்லா கலந்து விடுங்க.
இப்போ ஜீனி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு ஃபுட் கலர் வேணான்னா நீங்கள் வந்து அப்படியே கூட வச்சுக்கலாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் கலர் சேர்த்திங்கன்னா இந்த கல்யாண வீட்டிலலாம் அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கும், அந்த மாதிரி இருக்குங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ இது கூட நான் வந்து 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும் நெய் சேர்த்திங்கன்னா. இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட வந்து நம்ம முந்திரி, திராட்சை, பாதாம்லாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுலாங்க. கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இந்த மாதிரி கல்யாண வீட்டு கேசரி எப்படி நல்லா அந்த கரண்டிலேருந்து சூப்பராக வந்து விழுவுது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, கல்யாண வீட்டு கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக அருமையாக வந்திருக்குங்க. அந்த நெய்யோட மணம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. கேசரி ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. இப்போ நம்ம கல்யாண வீட்டிலலாம் போய் சாப்பிட்டா அந்த டேஸ்ட் இருக்கும்ல, அதே டேஸ்ட்டே நம்ம வீட்டில் வர வைக்கலாங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.